உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டார்ட் ஆகி இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி முடிவடைகிறது. இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது ரிஷபத்திலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வராங்க. அப்ப இந்த மிதுனத்துக்கு வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவானால் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் நடக்கவிருக்கிறது, அப்ப அந்த செவ்வாய் பகவான் என்ன பலனை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ இந்த கன்னி ராசியில பிறந்தவங்க இப்ப தனக்கு எப்படி இருக்கும், இந்த மாசம் எப்படி இருக்கும், இல்லை இந்த நாள் எப்படி இருக்கும், இல்லை இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற திங்கிங்லேயே இருப்பாங்க. இதுக்கு வந்து அவங்க தனக்கு ராசி பலனையும் பார்ப்பாங்க. அப்ப அந்த ராசி பலன்ல இந்த வாரம் எப்படி இருக்கும், இந்த மாசம் எப்படி இருக்கும், இல்லை இந்த நாள் எப்படி இருக்கும், இந்த வருஷத்துல நாம என்ன சாதிக்க போறோம், என்ன சம்பாதிக்க போறோம், இதுதான் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு ஏதாவது கல்யாணம் நடக்குமா, இல்ல வெளிநாடு நம்ம போவோமா, நம்ம கடன் பிரச்சனைகள் தீருமா, நம்ம வந்து சொந்த வீடு கட்டுவோமா, நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. எதிர்பார்ப்போடையுமே இந்த அஸ்ட்ராலஜியை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்ப கன்னி ராசி, இந்த கன்னி ராசியவே மிதுனத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நாலாம் பார்வையாக பார்க்கிறாங்க. அப்ப அந்த நான்காம் பார்வையாக செவ்வாய் பகவான் கன்னி ராசியை பார்ப்ப பார்க்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்லதா அப்படின்னா, கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்களுக்கு எட்டாம் இடத்து ஆதிபத்தியமும் மூன்றாம் இடத்து ஆதிபத்தியமும் இந்த செவ்வாய் பகவான் பெறுகிறார். அப்ப அந்த எட்டாம் இடத்து ஆதிபத்தியம் பெறுவதனால அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது கன்னி ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்களுக்கு அவ்வளவுக்காக ஒரு திருப்தி இருக்காது. ஏன் இருக்காதுன்னா, அந்த எட்டாம் இடத்து ஆதிபத்தியம் பெறும் செவ்வாய் தனது ராசியை பார்க்கும் போது தனக்கு வந்து கண்டம் வரும், விபத்து வரும், விபரீதம் வரும், அடுத்தவங்க கூட சண்டை போட் அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக உருவாகும். இல்லைன்னா கடன் பட்டு அந்த கடனால ஊற விட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இல்லைன்னா இவங்களுடைய மரியாதை கெடும், இவங்களுடைய தன்மானம் பாதிக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே கன்னிராசிக்கு வரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா இருக்குது.
ஆனால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் கன்னி ராசிக்காரங்களுக்கு நடக்காது. எப்படி நடக்காது அப்படின்னா, அதே ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கன்னி ராசியை பார்க்கறாங்க. அப்ப அந்த கன்னி ராசியை குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இரண்டு பேரும் அந்த கன்னி ராசியை பார்க்கறதுனால அது குரு மங்கள யோகமாக வருகிறது. அப்ப இந்த குரு மங்கள யோகத்தினால கன்னி ராசிக்காரராகப்பட்டது தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு தன்னை சுத்தி எவ்வளவு பிரச்சனைகள்ல அவங்க சிக்கிட்டு இருந்தாலும், எவ்வளவு மன வேதனையில இருந்தாலும், எப்பேற்பட்ட அவங்க சூழ்நிலையில இருந்தாலுமே அவங்களுடைய சூழ்நிலையே கண்டிப்பாக மாறும். அவங்க கடந்த காலங்கள்ல தான் எதிர்பார்த்த, தான் முயற்சி செய்த அந்த காரியங்கள் இந்த பீரியட்ல நடக்கும். அவங்க ரொம்ப நாளாக கன்னிராசியில் பிறந்தவங்க, நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், நான் வேலை செஞ்சு எனக்கு நிறைய அனுபவம் இருக்குது, அந்த அனுபவத்தை வச்சு நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு இந்த ரெண்டு வருஷமா மூணு வருஷமா எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். அவங்க ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்கலாம். அந்த பிஸ்னஸ் இப்ப செய்வதற்கு சரியான நேரம். கன்னி ராசியில பிறந்தவங்களே, நீங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் துணிந்து முடிவெடுத்து நீங்கள் செயல்படுங்கள். அப்படி செயல்பட்டால் உங்களுடைய காரியம் கண்டிப்பாக சக்சஸ். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒர்க் அவுட் ஆகும். இப்ப பிசினஸ் பண்றீங்கன்னா கண்டிப்பாக அதுல சக்சஸ் பண்ணுவீங்க. அந்த டைம் உங்களுக்கு வந்தாச்சு. இல்ல கன்னிராசியில பிறந்தவங்க, நான் ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், அந்த பிசினஸ்ங்கிறது எனக்கு போன வருஷம் சரியில்லை, அதுக்கு முந்தின வருஷம் சரியில்லை அப்படின்னா அந்த பிசினஸ்ல இருந்து நான் வெளியில வந்துடலாமா பாக்குறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக வெளியில வர வேண்டாம். இப்போ உங்களுக்கு நல்ல நேரம் வந்ததுனால, இந்த குருமங்கள யோகத்தினால கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி தனது விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நடக்கக்கூடிய அளவுக்கு பல சூழ்நிலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். அப்ப எதை பத்தியும் நீங்க கவலையே படாதீங்க. இது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறாங்க. பூர்வீக ஸ்தானத்தை, புத்திரஸ்தானத்தை அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து மக்களால் பிரச்சனை, குழப்பம், அவங்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் நடக்காமல் போவதற்கு வாய்ப்புகள், அவங்களுக்கு திருமணம் கூட வேற ஜாதி, வேற இனம், வேற மதம் மாறி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லைன்னா தாய் தகப்பன் சொல்லுக்கு கட்டுப்படாமல் அவங்களே ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்குவாங்க. கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய மக்களால், அது ஆண் மக்களாக இருக்கலாம், பெண் மக்களாக இருக்கலாம், இந்த மாதிரி சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்குது. ஆனா அப்படி இருந்துட்டாலுமே கண்டிப்பாக அது மாதிரி நடக்காது. காரணமாகப்பட்டது அதே ஐந்தாம் இடத்தை குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையாக பார்வையால பார்க்கறாங்க. அப்ப அந்த குருவும் செவ்வாயும் பார்க்கறதுனால குருமங்கள யோகம் உங்களுக்கு உருவாகுது. அந்த குருமங்கள யோகத்தினால உங்க மக்களுக்கு எந்த விதமான கெடுதலும் தவறான எண்ணங்களும் தவறான போதையில போ பாதையில போகக்கூடிய அந்த எண்ணங்களும் கண்டிப்பாக வராது. அப்ப அந்த தவறான பாதையில போகக்கூடிய எண்ணத்தை விட்டு அவங்க வந்து பார்க்க போனா தன் குடும்பத்தை நாடி வந்துருவாங்க. இப்ப அவங்க செய்யறது தப்புன்னு தெரிஞ்சே செஞ்சுட்டு இருந்தா கூட அவங்களுக்கு வந்து அது ஒரு விதத்துல சந்தோஷமா இருக்கும். அந்த தப்புன்னு தெரிஞ்சு செய்யக்கூடிய விஷயத்திலிருந்து இப்ப வெளியில வரக்கூடிய எண்ணங்கள் அவங்க மைண்டுக்கே வந்துரும். அப்ப வந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு மூணாவது மனுஷன் யாராவது கண்டிப்பா வருவாங்க. அப்ப இதன் மூலியமாக அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய குடும்பம் பிரிஞ்சு போகக்கூடிய அளவுக்கோ, குடும்பத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய அளவுக்கோ, குடும்பத்துல நிறைய பேர் சோதனையோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த குடும்ப வாழ்க்கையும் அந்த குடும்பத்துல பிரச்சனைகளும் சோதனைகளும் நிறைய இருக்குது. அந்த குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது, இன்னுமே இருக்குது. ஆனா இதற்கு மேல அந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே அப்படியே தலைகீழாக மாறும். அப்போ பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும், சந்தோஷமான வாழ்க்கை நீங்கள் வாழ்வீர்கள். உங்க குடும்பத்திலுமே சுபகாரியங்கள், அதாவது ஆஹ் காதலிச்சு திருமணம் பண்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது போக பாத்தீங்கன்னா நீங்க வே நீங்க ஒருத்தர் பொண்ணு கேட்டு மாப்பிள்ளை பார்த்து செட் ஆகாம இருக்குது, கடந்த வருஷம் செட் ஆகல, அதுக்கு முந்தின வருஷம் செட் ஆகல, கடந்த ரெண்டு மூணு வருஷ காலமாக நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு எதுவுமே திருப்தியாக இல்லை அப்படின்னா இந்த பீரியட்ல கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்களுக்கு அந்த யோகம் வந்தாச்சு. அப்ப அந்த குருமங்கள யோகத்தினால கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். அப்போ குரு அப்படிங்கிறது சுபகிரகம், செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணை குறிக்கக்கூடிய கிரகம், ஒரு கணவரை குறிக்கக்கூடிய கிரகம். அந்த கிரகமாகப்பட்டது ஆஹ் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால, அந்த குருவும் அங்கே பார்க்கறதுனால, அங்கே குரு மங்கள யோகம் உருவாகிறதுனால இந்த பீரியட்ல பெண்களுக்கு திருமணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொருத்தருக்கும் அந்த பெண்களுக்கு திருமணம் நடக்குதுன்னா அவங்களுக்கு வரக்கூடிய கணவர் மூலியமாக நல்ல திருப்தி, நல்ல சந்தோஷம், நல்ல அவங்களுடைய எதிர்பார்ப்பு, அவங்க எதிர்பார்த்த மாதிரியே வாழ்க்கைங்கிறது அந்த பெண்களுக்கு கிடைக்கும். இது உறுதி.
அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலிருந்து, செய்யக்கூடிய பிஸ்னஸ்ல இருந்து நீங்கள் எதிர்பார்த்த அந்த மாற்றங்கள் கண்டிப்பாக உருவாகும். நீங்கள் இப்போ பிஸ்னஸ், அதாவது வெளிநாடு போகலான்னு நினச்சா கூட அதற்கு இதற்கு முன்னாண்ட முயற்சி பண்ணி அது செட் ஆகலை அப்படின்னா இந்த பீரியட்ல கண்டிப்பாக உங்களுக்கு செட் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு போவீங்க, உங்கள் விருப்பமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. அதே சமயத்தில் வெளிநாட்டில் உள்ளவங்களும் சரி, அவங்க வந்து கஷ்டப்பட்டு ஒரு திருப்தி இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாமல், அதுபோக தான் எதிர்பார்த்த தொழில் கிடைக்காமல் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கலாம். இதற்கு மேல அதில் அப்படியே மாற்றங்கள் வரும், உங்களுக்குன்னு ஒரு திருப்பு முனை உருவாகும், ஒரு சந்தோஷங்கிறது கிடைக்கும், நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஜென்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும். அதுதான் உங்களுடைய எதிர்காலம். அப்போ அந்த ஜென்ம ஜாதகம் நல்லா இருக்குதா இல்லையாங்கிறது ஒரு முறை பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கறதுக்கு விருப்பம் இருந்தால் கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.